Guys, welcome to Market Express. நம்ம போர்ட்ஃபோலியோ பார்த்து மட்டுங்க, நம்ம ஹோட்டல் ஸ்டாக்கு பெரிய இம்பார்ட்டன் நம்ம கொடுத்ததில்ல. ஏன்னா அந்தளவுக்கு நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் நம்மளும் வச்சில்ல. நம்ம மெயினாக டீல் பண்ண ஸ்டாக் பார்த்திங்க அப்படின்னா ஓரியண்டல் ஹோட்டலோட தான், தாஜ் அவங்க குரூப்போடது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம 20 ஷேர்ஸ் வச்சுருக்கோம். இப்போ வரைக்கும் பார்த்திங்க நம்ம அப்படின்னா நம்ம 124 ருபீஸில் வந்து ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தோம். நம்ம இப்போ 158 ருபீஸ் நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போது அதனால் நமக்கு 27% ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்க. நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாது. நல்லா செபி அட்வைஸ்க்கு கண்டிப்பாக ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பெனிஃபிட் பண்ணலாம். நம்ம மெயினாக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா first market cap, second PE ratio and BP ratio பார்க்கலாம். டெப்ட்டு கண்டிப்பாக எப்படின்னு பார்க்கணுங்க. இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஹோட்டல் பிஸ்னஸ் நம்ம ஹேண்டில் எடுத்து பண்ண முடியாது, ஹோட்டல் ஸ்டாக் எடுத்து பண்ண முடியாது. எந்த ஒரு டெப்ட்டு கம்மியாக வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட மார்ஜின் நல்லாயிருக்கும். அது லாஸ்ட் இயரோட ரெவன்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 404 கோடி அந்த ரேஞ்சில் இருந்து அவங்க ரெவன்யூ. போன இயரும் சரி 405 இருந்திருக்கு. ஆனால் 2022க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெவன்யூவும் சரி ப்ராஃபிட்டும் சரி ஒரு வச்சிருந்த கம்பெனி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அது ஒரு நட்டு சொல்லலாம். மற்ற ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கம்பேர் பண்ணும்போது நெட்வொர்த் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 618 கோடி இவங்க கையில் வச்சுருக்காங்க இப்போது. அது இல்லாமல் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்திங்கன்னா 60% இருக்குது உங்களுக்கு போன ஜான் கம்பேர் பண்ணும்போது. இதில் ரேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா 29% வச்சுருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்டர் பார்த்திங்கன்னா 0.73 தான் வச்சுருக்காங்க. டொமஸ்டிக் இன்வெஸ்டர் பார்த்திங்கன்னா வெறும் 0% வச்சுருக்காங்க. ஸோ அதனால் மற்ற Lemon Tree, Taj, HLV, Royal Orchid Hotels compare பண்ண பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க்கெட் கேப் ஒரு நல்ல ஒரு கம்பெனி இருக்குது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலோட சொல்லாங்க உங்களுக்கு.